ஒருமுறை நட்டால் தலைமுறைக்கும் வருமானம் தரும் விவசாய பயிரை பற்றி பார்க்கலாமா? வாங்க. இந்திய விவசாயிகள் தற்போது பருவநிலை மாற்றம், ஆட்கள் பற்றாக்குறை, விளை நிலங்களின் பரப்பளவு குறைவு போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் தொடர்ச்சியான நஷ்டத்தை வந்து சந்திக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகள் நடவு செய்யும் பொழுது வந்து அரசின் அறிவுரைகளை ஏற்று தங்களுடைய நடவு பணியை வந்து தொடங்குறாங்க. இந்த நிலையில தான் இந்திய வேளாண் உற்பத்தி நிறுவனம் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் வந்து விவசாயிகள் பயனடையும் பொருட்டு இந்திய வேளாண் துறை மூங்கில் உற்பத்தியை ஊக்குவிக்கத்தான் மானியம் வழங்கி வருகிறதா. மேலும் பார்த்தீங்கன்னா மூங்கில் உற்பத்தியை அதிகரிக்க முக்கியத்துவம் அளிக்கிறதாம். இதன் ஒரு பகுதியாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள்ள இந்தியா மூங்கில் உற்பத்தியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி நாலு தசம் முப்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தோட்டக்கலை பயிராக மாற்றப்பட்டுள்ள மூங்கில் நீண்ட நெடுங்கால பயிர் வகையாகும். மூங்கில் நடவு செய்த நான்கு ஆண்டுகளுக்கு எவ்வித வருமானத்தையும் தராதுதான். ஆனால் அதை பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஆண்டுகள் வரை அதிக அளவிலான லாபத்தை வந்து தரும் ஒன்றாகத்தான் இந்த மூங்கில் வந்து சாகுபடி இருக்கிறதா. இந்தியாவில் மூங்கிலை கொண்டு பல்வேறு வகையான வீட்டு உபயோக பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இவை தவிர வந்து மூங்கில் கூளை கொண்டு பேப்பர்கள், ஆடைகள் போன்றவற்றை தயாரிக்கப்படுகிறதா. இன்னும் பல்வேறு வகையான பயன்பாட்டிற்கு கூட மூங்கில் வந்து பயனுள்ளதாக இருக்கிறதுன்னே சொல்லலாம். இதனால் தான் மூங்கிலுக்கான சந்தை மதிப்பு ஆண்டுக்கு வந்து ஆண்டு உயர்ந்து கொண்டே வருகிறதுன்னே சொல்லலாம். மேலும் மூங்கில வந்து பயிரிடும் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் வந்து அதற்காக செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. குறைந்த அளவு நீர், மிக குறைந்த பராமரிப்பு ஆகியவை மூங்கில் சாகுபடிக்கு போதுமானதாகவும், மூங்கில் பயிரிட்ட விவசாயிகள் பொறுமையாக காத்திருந்தால் நான்கு ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா பயன் தர தொடங்கும். தொண்ணூறு ஆண்டுகள் வரை நிலையான வருமானம் இதன் மூலம் வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். தற்போது இந்தியாவில் வந்து மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதிகளெல்லாம் அதிக அளவில் மூங்கில் சாகுபடி செய்ய விவசாயிகள் ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கிறாங்களா. அதாவது தரிசாக கிடைக்கும் நிலங்களில் மூங்கில் சாகுபடி செய்து பயன்பெறுவோம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.